ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 10. அம்மா, அவ மேலே ஏன் தப்பு சொல்கிற? ஏதோ பாருடி, வாயை மூடு, இதுக்கு மேலே உன்கிட்ட பொறுமையாக பேச என்னால் முடியாது என்று கோபமாக கதவை பூட்டிக் கொண்டு போய்விட்டார் பொற்செல்வி. மறுநாள் அதிகாலை காரில் வந்து இறங்கினார்கள் ஆண்கள் மூவரும். அந்த நேரத்திலும் அவர்களை கண்டதும் அழுது கதறிவிட்டாள் பொற்செல்வி. சித்தப்பா, ஐயா, என் மக வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா போச்சே. பாவி மக விவரம் தெரியாமல் பாம்பு புத்துக்குள்ளே கையை விட்டுட்டான். பாம்பு கொத்தி விஷம் ஏறி போச்சு. நான் என்ன பண்ணுவேன், எப்படி விஷத்தை முறிப்பேன் என்று கதறி அழுதாள். அன்பு செல்வம் கண்களில் கண்ணீர் கொட்டியது. இத்தனை வருடங்களில் பதின்ம வயதில் பெற்றோரை இழந்தபோது அவள் இப்படி கதறி அழுது இருக்கிறாள். அதன் பிறகு இன்றுதான் அவள் அழுது பார்க்கிறார். எப்பவுமே முதலில் தூக்கி வளர்த்த குழந்தை மேல் அனைவருக்குமே பாசம் அதிகமாக இருக்கும். பொற்செல்வி பிறந்தபோது அவளை அதிகம் தூக்கி வைத்து கொண்டாடியவர் இவர்தான். தமிழ்ச்செல்வியை கூட அவர் இந்த அளவுக்கு தூக்கி கொஞ்ச மாட்டார். தமிழ் அம்மா செல்லம், எனவே அப்பா கிட்ட அதிகம் வரமாட்டாள். அப்படி வளர்த்த மகள் எத்தனை வயதானால் என்ன, மகள் மகள்தானே, பாசம் பாசம்தான். அந்த பாசம் அந்த மனிதரை கண்ணீர் விட வைத்தது. பிரகாஷ் மனம் ஒடிந்து போய்விட்டார். மனைவியின் அழுகை அவரை வருத்தியது. இத்தனை வருடம் அவளை மற்றவர்கள் பார்க்க பொறாமைப்படும்படி வைத்து கொண்டவர் இன்று தன் மகளால் அவள் கண்ணீர் வடிக்கிறாள். அதை பார்த்து அவருக்கு அத்தனை வருத்தமாக இருந்தது. பெரியவர் பிரகாஷ் அருகே அமர்ந்து, கவலைப்படாதீங்க பேரனே, விஸ்வாமித்திரனே கூட மகளுக்காக தலகுனிஞ்சு நின்ற காலம் உண்டு. நாம் என்ன சாதாரண மனுஷங்க தானே. பேத்தி குட்டியும் சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாமல் ஏமாந்து போயிருச்சு. நாம் உண்மையை எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவா, ஏன் கவலைப்படுறீங்க என்று தேற்றினார். பிரகாஷ் ஒற்றை பையனாக பிறந்து வளர்ந்தவர். அவரும் யாருடனும் அதிகமாக கலகலப்பாக பேசி பழக மாட்டார். அவர் குணத்தை பொற்செல்வி குடும்பம் புரிந்து கொண்டதால் இன்று வரை அவர்கள் மேல் அவருக்கு ஒரு பிடிப்பு உண்டு. செல்வி, அவங்க பெரியவங்க, நைட் டிராவல் பண்ணி வந்திருக்காங்க, அசதியாக இருக்கும், ரெஸ்ட் எடுக்கட்டும் என்றார் பிரகாஷ். இல்லை மாப்பிள்ள, நாங்கள் என்ன சீராடவா இங்கே வந்திருக்கிறோம்? என் மக கண்ணீர் விடும்போது நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் என்று அன்பு செல்வம் சொல்ல, சரி மேலே வாங்க என்ற பிரகாஷ் கூட்டி போக, பொற்செல்வி சமையல்காரம்மாவிற்கு ஃபோன் பண்ணி எழுப்பி காஃபி போட சொல்லிவிட்டு மேலே வந்தவர் மேலே உள்ள கதவை அடைத்து விட்டார். இந்த வீட்டில் வேலையாட்கள் யாரும் மாடிக்கு கூப்பிடாமல் எக்காரணம் கொண்டும் போக மாட்டார்கள். மாடி ஹாலில் கிடந்த சோஃபாவில் அனைவரும் அமர்ந்து கொண்டார்கள். வீராதான் கார் ஓட்டி கொண்டு வந்தான். முக்கியமான காரியமாக போகும்போது டிரைவரை கூட்டிக் கொண்டு போகக்கூடாது, ஏன்னா வீட்டு விஷயம் வெளியே போய்விடும். எனவே வீராதான் நானும் வரேன் என்று கிளம்பி வந்தான். ஆண்கள் மூவரும் இப்படி ஒரே நேரத்தில் எங்கேயும் இதுவரை போனதே இல்லை. அதுவும் இரவு பயணம் போனதே இல்லை.
செந்தாமரையும் கணவனிடம், என்ன திடீர்னு கிளம்புறீங்க, என்ன விஷயமா பொற்செல்வி வர சொன்னா என்று தோண்டி துருவி கேள்வி கேட்டார். மற்ற சமயங்களில் மனைவியிடம் வாய்விடும் அன்பு செல்வம் பொற்செல்வி விஷயம் என்றால் வாயே திறக்க மாட்டார். கணவனே வாய் திறக்கலை என்றால் மாமனாரும் மகனும் இவரிடம் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள் என்று தெரியும். எனவே என்னவா இருக்கும் இப்படி திடுதிப்புன்னு கிளம்பினாங்க? சித்தப்பா சித்தப்பா வாங்க உடனே அப்படின்னு சொல்லியிருக்கிறா, என்னவா இருக்கும் என்று தமிழிடம் கேட்க, எனக்கு என்னம்மா தெரியும், என்னமோ அப்பாவும் தம்பியும் என்கிட்ட சொல்லிட்டு போன மாதிரி கேட்கிற என்றாள் தமிழ். காரில் ஏறும் முன்பே அன்பு செல்வம் அந்த மினிஸ்டரின் மகன், அவன் குடும்பம் என அனைத்து தகவல்களையும் அந்த கட்சியில் உள்ள அவர் தொகுதி எம்எல்ஏ மூலமாக தெரிந்து கொண்டார். அதாவது அந்த மினிஸ்டர் அவருடைய மகன் என்பதால், அந்த மினிஸ்டர் அவருடைய இனம் என்பதால் எளிதாக அந்த எம்எல்ஏவிடம், நம்ம சொந்தக்கார பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறாங்க, இந்த சம்பந்தம் வந்திருக்கு, அவங்களுக்கு அரசியல் வட்டத்தில் யாரையும் தெரியாது, அதனால் என்ன விசாரிக்க சொன்னாங்க, எனக்கு உடனே உங்கள் ஞாபகம்தான் வந்தது, ஒரே கட்சி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், எனக்கு வசதி வாய்ப்பு பற்றி எல்லாம் தெரிய வேணாம், அந்த மினிஸ்டருக்கு அந்த பையனுடைய அம்மா ரெண்டாம் தாரமா, அதனால் எப்படி என்ன அப்படின்னு மாப்பிள்ளையுடைய குணம் பழக்க வழக்கம் எப்படி அது தெரிஞ்சால் போதும் என்றார். ஐயா ஐயா நீங்கள் கேட்குறதால சொல்கிறேன், இதுவே வேற யாராவது கேட்டிருந்தா ஆகா ஓஹோன்னு சொல்லிட்டு போயிருப்பேன். ஏன்னா அவனுங்களை பற்றி நான் உண்மையை வெளியே சொல்ல போய் அது கண்டிப்பாக அந்த மினிஸ்டர் காதுக்கு போயிடும், அப்புறம் என்னை உயிரோடவே விடமாட்டானுங்க. அதுவும் அவன் மகனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஐயா ஐயா உங்ககிட்ட சொன்னால் நான் எங்கிட்டையே சொல்லிக்கிட்ட மாதிரி விஷயம் வெளியே போகாது, அதுதான் சொல்கிறேன். அப்பா மகன் ரெண்டு பேரும் மகா அயோக்கியனுங்க, சரியான பொம்பளை பொறுக்கிகள். அப்பன் அந்த காலத்தில் இருந்தே கட்சி மீட்டிங் நடக்கிற ஊரில் எல்லாம் கூத்தியா வச்சுக்கிருப்பான். ஏன் இப்போவும் அப்படித்தான் இருக்கான், என்ன இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறான். மகன் அப்பனை விட மோசம். இவன் அம்மா ஒன்றும் கட்டிக்கிட்ட பொம்பளையெல்லாம் இல்லை, வச்சுக்கிட்டவ தான். இவரோ மூத்ததாரத்துக்கு ஆம்பளை பிள்ளையே இல்லை, இந்த பொம்பளைக்கு ஆம்பளை புள்ள பிறந்தது, அதுவும் இந்த ஆள் மாதிரியே ஜாடை. உடனே தாலி கட்டி ரெண்டாவது பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டாரு. ஒரே மகன் என்பதால் ஏகப்பட்ட செல்லம். படிப்பு பேருக்கு டிகிரி அப்படித்தான். படிக்கும்போதே கல்லூரியில் ஒரு பெண்ணை கர்ப்பமாக்கிட்டான் என்று பேச்சு. பணத்தால் வாயை அடைச்சிட்டாரு அப்பங்காரன். இவனுக்கு பெண்ணை கொடுக்கிறதை விட கேணிக்குள்ளே பிடிச்சு தள்ளிடலாம் என்றார் எம்எல்ஏ. ஏன்னா ஒரே நாளில் கொஞ்ச நேரம் மூச்சு விட முடியாமல் திணறிட்டு அப்புறம் நிம்மதியாக போய் சேர்ந்துரும். ஆனால் இவனுக்கு கட்டினா காலம்பூரா கண்ணீர் வடித்து மூச்சு முட்டை கிடக்க வேண்டியது தான் என்றார். அன்புவுக்கும் வீராவுக்கும் அவனை பற்றி வலைதளங்களில் வரும் பல செய்திகள் தெரியும். இருந்தாலும் தெரிந்து கொள்ளத்தான் கேட்டார்கள். இப்போ என்ன பண்ணுறதுப்பா என்று அன்பு பெரியவரிடம் கேட்க, என்ன பண்றது? இது பொம்பளை புள்ள வாழ்க்கை, அவசரப்படக்கூடாது. நாம அவசரப்படலைனாலும் இன்னும் 2 நாள்ல மைத்திலியை அவன் தொடர்பு கொள்ள பார்ப்பான். அதுவும் அவனோட தங்கை மூலமா நேரடியாவே விசாரிப்பான். அப்ப நாம என்ன பதில் சொல்றது? அவனுக்கு சந்தேகம் வந்துட்டா பொண்ணை தூக்கிடுவான். முந்தினவன் கை மந்திரவாள். அவன் சுதாரிக்கு முன்ன நாம காரியத்தை முடிக்கணும். என்ன பண்ணலாம் என்றான் வீரா. பொண்ணுக்கு காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணம் பண்றது தான் நல்லது. இல்லையா 2-3 வருஷம் அவ அண்ணன் கூட வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பலாம் என்றார் பெரியவர். அது சரியா வராது ஐயா. ஏன்னா நம்ம மைத்திலியும் அவனை விரும்பி இருக்கிறா. அவனை பத்தி அவளுக்கு எதுவும் தெரியாதுதான். ஆனாலும் நாம சொல்றத அவன் நம்பணுமே. அது சரியா வராது. அதே சமயம் நினைச்ச உடனே மாப்பிள்ளை கிடைக்குமா? அப்படி கிடைச்சாலும் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ண எப்படி ஒத்துக்குவாங்க? உண்மையை சொல்லித்தான் செய்யணும் என்றார் பெரியவர். சொன்னா நல்லதுதான். ஆனா அப்படி வர்றவங்க நம்ம பொண்ணுக்காக வரமாட்டாங்க. அவளுக்கு வரப்போகும் பணம் காசுக்காகத்தான் வருவாங்க. அப்படிப்பட்டவன் எப்படி நம்ம பொண்ணை நல்லா வச்சுக்குவான்? கருப்பட்டியிலையும் கல்லு கிடக்கும் அப்பா என்றார் அன்பு. தெரியும்பா, பாவம் சின்ன பொண்ணு, உலகம் தெரியாம கைக்குள்ள வளர்ந்த பொண்ணு, இப்படி போய் அநியாயமா அவங்கிட்ட மாட்டிக்கிட்டா. இப்படித்தான் இந்த காலத்து பொண்ணுங்களை அழகு வசதி இப்படி பார்த்து பார்த்து பொய் சொல்லி ஏமாத்தி கட்டிக்கிட்டு போய் கொடுமைப்படுத்துறானுங்க. எந்த சாமி புண்ணியமோ அந்த எதிர்க்கட்சி தலைவர் மூலமாக அவனை பற்றியும் அவன் போட்டு வச்சிருந்த திட்டம் பற்றியும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இல்லைன்னா இவன் எப்படியாவது இந்த சின்ன பெண்ணை ஏமாத்தி கட்டிக்கிட்டு போயிருப்பான் என்றார் பெரியவர். இப்படி இரவு பயணம் முழுவதும் 3 ஆண்களும் என்னவெல்லாம் செய்யலாம் என்றுதான் பேசிக்கொண்டு வந்தார்கள். இப்ப வேலையாள் காப்பி கொண்டு வந்து மணி அடிக்க கதவை திறந்து காப்பியை வாங்கிய பொற்செல்வி கதவை அனுப்பிவிட்டு வந்து காப்பியை அனைவருக்கும் கொடுத்துவிட்டு தானும் குடித்தவள். அவன் இங்கே வீட்டிலையும் ஆள் வச்சு இருக்கானோ என்று சந்தேகம். அதுதான் கீழே எந்த பேச்சும் பேசுறது இல்லை. ஆனாலும் மைத்திலியை அறைக்குள் அடைத்து வைத்திருப்பது அவனுக்கு தெரிந்துவிடும் என்றார் பொற்செல்வி. என்னக்கா சொல்றீங்க? அந்த அளவா அவன் வீட்டுக்குள்ள ஊடுருவி இருக்கிறான்? ஆமா தம்பி, இவ்வளவுக்கும் 6 மாச பழக்கம்தான் என்றாள். சரியாக அதே நேரம் கௌதம் வந்துவிட்டான். அவனும் மாடி அறைக்கு வந்துவிட்டான். பல வருடங்களுக்கு பிறகு அவனை பார்த்த பெரியவர், அன்பு, வீரா மூவருக்குமே ஆச்சரியப்பட்டார்கள். ஆமாம், கிட்டத்தட்ட வெளிநாட்டுக்காரன் மாதிரி தான் இருந்தான். அவன் கலர் தான் தமிழ்நாட்டுக்காரன் என்று அந்த மாநிறம் காட்டியது. மற்றபடி அவன் பேச்சு சுத்தமாக வெளிநாட்டுக்காரன் தமிழில் பேசுவது போல்தான் இருந்தது. அதற்கு காரணம் அவன் 17 வயசிலேயே வெளிநாட்டிற்கு படிக்கப் போய்விட்டதால், பிள்ளை பருவத்தில் அங்கேயே இருந்து பழகியதால் அப்படி பேசினான். அவனும் பெரியவர்கள் பார்த்து பல வருடம் ஆனதால் ஆச்சரியமாக பார்த்து பேசினான். அதுவும் வீராவை பார்த்து ஆச்சரியப்பட்டான். இவனை விட வீரா சற்று பெரியவன்தான்.
ஆனாலும் அவன் உருவத்தை பார்த்து கொஞ்சம் அசந்துதான் போனான். வீரா என்று அவன் கட்டிப்பிடிக்க அவன் சின்ன பிடியில் அவன் மூச்சு முட்டியது. கௌதம் பார்க்கும் வேலையும் ஆபீஸ் வேலை, கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து பார்ப்பது. பெரிதாக அவன் உடற்பயிற்சி எல்லாம் செய்வது இல்லை. வீக்கெண்டு பார்ட்டி, குடி என்று இளம் தொந்தியும் இருந்தது. அண்ணன் தங்கை இருவருமே சற்று பூசின உடல்வாகுதான். வீரா அப்படி இல்லை. சிறுவயதிலேயே வயலில் உழைத்து உரமேறிய உடம்பு. இப்போதும் அவன் எக்ஸசைஸ் எல்லாம் செய்வது இல்லை. ஆனால் ஒரு மணி நேரம் வியர்க்க விறுவிறுக்க வயலில் தோட்டத்தில் வேலை செய்வான். அவனுடைய காளையுடன் கண்மாய் குளத்தில் நீந்துவான். வயலில் வேலை நடக்கும்போது விவசாய வேலைகளில் தானும் இறங்கி ஒரு ஆளாக வேலை பார்ப்பான். அதனால் இன்று வரை அவன் உடல் கட்டுக்கோப்பாக இரும்பு போல் இறுகி உறுதியாக இருந்தது. அவன் ஒரு பிடியில் கௌதம் திணறி போனான். அவனும் அவ்வப்போது உடற்பயிற்சி செய்பவன்தான். ஆனாலும் இப்படி கல்லு போல் இருப்பவனை இப்பத்தான் பார்க்கிறான். முன்பே வீரா அப்படித்தான் இருப்பான். மகனை பார்த்ததும் அழுது கரைந்த அம்மாவை அதட்டினான் மகன். அம்மா, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு அழுது கரையிற? அவ ஒன்றும் செய்யக்கூடாத தப்பை செய்யலை. காதலிக்கிறது ஒன்றும் பெரும் பாவமும் இல்லை. என்ன ஒன்று, அவ தேர்ந்தெடுத்தவன் தப்பானவனா போயிட்டான். அதுக்கு என்ன பண்ணலாம் என்று யோசிக்காம இப்படி அழுதா சரியா போயிருமா சொல்லு என்று அதட்டினான். இன்றைய பிள்ளைகள் அப்படித்தான். ஆனாலும் மகளை அதட்டவும் அன்பு செல்வத்துக்கு கோபம் வந்தது. அவர் ஏதோ பேச வாயை திறக்க வீரா கையை பிடித்து தடுத்து விட்டான். அவன் சொல்றதும் சரிதான்ப்பா, அழுது இப்ப என்ன ஆகப் போகுது, விடுங்க என்றான்.